ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு பார்த்திங்கன்னா நவம்பர் 30 சனிக்கிழமை கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த ஒரு வேர் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா போதுங்க, உங்களுடைய எல்லா விதமான பல பிரச்சனைகள் தீந்துரும். அது என்ன வேர், அது எப்படி பயன்படுத்தலாம்ன்ற பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். காலத்தில் தீர்வு இல்லாத பிரச்சனைகளுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் இந்த ஒரு அமாவாசை திதி ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அமாவாசை அன்றைக்கு நம்ம செய்கின்ற அம்மன் வழிபாடும் சரி, குலதெய்வ வழிபாடும் சரி, நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த நாள் நல்ல நாளில் முன்னோர்கள் வழிபாடும், காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறதும், பசுமாட்டுக்கு தானம் கொடுக்கறதும், அதே நாளில் குலதெய்வத்தை வழிபாடும் செய்கிறதும் மிகப்பெரிய பலன்களை கொடுக்குங்க. இப்படி விசேஷமான இந்த அமாவாசை கார்த்திகை மாதத்தில் வர்றது மிகவும் விசேஷம். நவம்பர் 30ஆம் தேதி கார்த்திகையில் வரக்கூடிய இந்த அமாவாசை நீங்கள் தெய்வீக சம்பந்தமாக எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அதற்கு பலன் அதிகங்க. அமாவாசை என்பது பார்த்திங்கன்னா சந்திர பகவானுக்கு உரியது. நவம்பர் 30ஆம் தேதி அமாவாசை எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்க்கலாம். காலையில் பார்த்திங்கன்னா 11 மணி 4 நிமிஷத்துக்கு அப்புறம்தான் அமாவாசை வந்து ஆரம்பிக்குது. இது எப்போ வரைக்கும் இருக்கும்னா டிசம்பர் 1ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12 மணி 19 நிமிஷம் வரைக்கும் இருக்குது. நம்ம நவம்பர் 30ஆம் தேதி சனிக்கிழமையில தான் நம்ம பித்ருக்கள் செய்ய வேண்டிய பூஜைகளும் நம்ம அம்மனுக்கு வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் 30ஆம் தேதி தான் செய்யணும். அப்படி செய்யும்போது நம்ம இந்த ஒரு வேர் வச்சு நம்ம பூஜை பண்ணியாச்சுன்னா நம்ம வீட்டில் பணத்துக்கு எந்த ஒரு தட்டுப்பாடும் இருக்கவே இருக்காதுங்க. அது என்ன வேர்ன்றதை பார்க்கலாம். அது என்ன வேர்னா நம்ம வீட்டுகளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய குப்பை மேனி வேர் தாங்க. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த குப்பை மேனி வந்துட்டு தெரியாமல் இருக்கிறவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. அந்த குப்பை மேனி வேரை எடுத்துக்கங்க. அதை எடுத்து தண்ணியில் வந்துட்டு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பரிகாரம் எப்போ செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு சாயந்தரம், அதாவது 30ஆம் தேதி சாயந்தரம் 6 மணிக்கு மேலே செய்யுங்க. அப்போ சாயந்தரம் நம்ம செய்ய போகிறப்ப காலையில் நம்ம அந்த வேரை வந்துட்டு பிடுங்கி நல்லா தண்ணியில் சுத்தம் பண்ணி அந்த வேர் ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, நான் இந்த காட்டுறேன் பாருங்கள். இதிலிருந்து கட் பண்ணி எடுத்துக்காங்க. எடுத்துட்டு நல்லா காய வச்சுருங்க. வெயில் வைக்காதீங்க, நிழல்லே கழுவி அப்படியே ஒரு ஓரமாக ஒரு தட்டில் வச்சுடுங்க. அது மேலே கொஞ்சம் மஞ்சள் குங்குமமும் வச்சுடுங்க. வச்சு பூஜை அறையில் மாலை 6 மணிக்கு மேலே பூஜை பண்ணும்போது இந்த வேரையும் வச்சிடுங்க. இந்த வேருக்கு அப்படி என்ன சக்தி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேருக்கு அப்படி ஒரு தனவசியம் பண்ணுற சக்தி வந்துட்டு அதிகமாகவே இருக்குது. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா பணம் நமக்கு வேணும், நம்ம கையில் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆச்சுன்னா இந்த குப்பை மேனி வேர், அப்புறம் இன்னும் ஒரு சில வேர்கள் இருக்குது. இன்னொன்று பார்த்திங்கன்னா கீழாநெல்லி, கீழாநெல்லி வேர். இந்த வேரெல்லாம் வந்துட்டு கட் பண்ணி காய வச்சு தாயத்துக்குள்ளே வச்சு போட்டுக்குவாங்க. தனம் வந்து நம்மக்கிட்டேயே வசியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டுக்குவாங்க. அந்த அப்படி போட்டுக்கிறதுனால பணம் வந்துட்டு இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு ஒரு சிலர் தெரிஞ்சவங்க வெளியில் சொல்ல மாட்டாங்க. தன்னை தான் மட்டும் அனுபவிச்சா போதுன்னு வந்து நினைப்பாங்க. இப்போ வந்து நான் சொல்கிறேன், இந்த வேரை வந்துட்டு பூஜை அறையில் 6 மணிக்கு மேலே வச்சிடுங்க. வச்சுட்டு பூஜை பண்ணி முடிச்சுட்டு அதை ஒரு மூட்டையாக கட்டிடுங்க. மஞ்சள் துணியில் வையுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து மங்களகரமாகவே செய்யலாம். மஞ்சள் துணியில் வச்சுட்டு அந்த மஞ்சள் குங்குமத்தோடையேவும் நல்ல மூட்டை மாதிரி வச்சுட்டு அது மேலே வந்துட்டு ஒரு ரூபா காசு வச்சுடுங்க. காசை வச்சுட்டு தீப தூப ஆராதனைலாம் முடிச்சுட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த வேர் எடுத்து நம்ம பீரோ லாக்கரில் மணி பாக்ஸ் வச்சுருப்போம் இல்லைங்களா, இல்லை பீரோ லாக்கரில் ஒரு ஓரமாக வச்சுடுங்க. அந்த வேரை வந்துட்டு நம்ம வைக்கும்போது எனக்கு பணம் வேணும், என் தேவைக்கேற்ப பணம் வேணும், பணம் என் கையில் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிட்டு அந்த வேரை வைங்க. இந்த எந்த ஒரு விஷயத்தையுமே வந்துட்டு இதை வச்சா பணம் வந்துருமான்னு நீங்கள் கேட்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பிக்கையோடு செஞ்சுக்கிட்டு வாங்க. ஒரு சில விஷயங்கள் ஆன்மீகத்தில் நம்பிக்கையோடு செஞ்சு அதுக்கு ரிசல்ட் வந்து கிடைக்கும். கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு செஞ்சு இதில் வைங்க. கண்டிப்பாக இதற்கான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.